உவரியிலிருந்து போகிறோம் பார்த்துக்கிடுங்க. பாருங்கள், செம்மண்ணாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. போய்கிட்டு இருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி காமிக்கிறேன். தயவுசெய்து நண்பர்களே கொஞ்சம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டு தான் ரொம்ப முக்கியம். இது பூரா அந்த இது முந்திரி தோட்டம். முந்திரி தோட்டம் ஃபுல்லாக செம்மண் தரையில் முந்திரி தோட்டம். இது இது பாருங்கள், ஃபுல்லாக முந்திரி தோட்டம். இப்போ விஜயநாராயணம் இந்த இதில் போகிறோம். விஜயராண விஜயநாராயணத்துக்கு போகிற ரோடு, ஒவ்வொருலேருந்து அந்த பரப்பாடி ரோட்லேருந்து கட்டாகி விஜயநாராயணம் போகிற ரோடு. ஆமாம், எத்தாக்கில் ஒரு கார் வந்தாங்க. இது வந்து அந்த விஜயநாராயணம் குளத்து ஒட்டி போகிற ரோடு. அங்கேருந்து போயிட்டு அப்படியே நேராக போய் அந்த கோயிலுக்கிட்ட போவோம். கோயிலுக்கிட்ட போயிட்டு இந்த இது ஒரு இந்த மரத்துக்கிட்ட ஒரு ஆலமரம், ஆலமரத்துக்கு பக்கத்தில் கோயில் பாருங்கள். ரெண்டு சைடும் அழகு சார்ந்ததாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரெண்டு சைடுமே நல்ல இந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் பாருங்கள், நல்ல இயற்கையாக இருக்குது பார்த்தீங்களா. அதான் உங்களுக்கு இந்த இயற்கையை காமிக்கணும்னு தான் இந்த இதை ஷூட் பண்ணேன். ஆமாம், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டு எனக்கு ரொம்ப தேவை, ரொம்ப முக்கியம். ஆமாம், விஜயநாராயணத்தில் பக்கத்தில் வந்தாச்சு, ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். விஜயநாராயணத்துக்குள்ளே விஜயநாராயணத்துக்குள்ளே வந்துட்டோம். ஆமாம், அந்த ஸ்பீடு பிரேக்கர் ஏறி இறங்கினோன்னா நேராக ஆப்போசிட்டில் இருக்க பாருங்கள். ஆப்போசிட்டில் இருக்கிறது கோயில், விஜயநாராயணம் கோயில், பெரிய கோயில். ம் இது விஜயநாராயணம் கோயில். ஆமாம் பாருங்கள், விஜயநாராயணம் கோயில். உள்ள தெப்ப குளமும் உண்டு. இது ஆடுகள்லாம் போய்கிட்டு இருக்கு பாருங்கள். ஆடு விஜயநாராயணத்துலேருந்து மூலக்கரப்பட்டி பக்கம் போகிற ரோடு, காரியாண்டி போகிற ரோடு. ஆடுகள்லாம் போகுது பாருங்கள். ஒருத்தர் பின்னாடி பைக்கில் வராரு, ஒரு அக்கா நடந்து போகிறாங்க. இது பாருங்கள், அந்த மாடுகள்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இயற்கை சார்ந்தது. உங்களுக்கு வெளிநாடுகளில் மற்ற ஊரில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு எங்கள் இந்தியாவை பாருங்கள், இந்தியா எப்படி இருக்குன்னு பார்த்துடுங்க. எப்படி இருக்குது பாருங்கள். भाई बहनों नमस्कार। ये सब देखो, ये अपना तमिलनाडु का है। ये देखिए, ஃபுல்லாக இயற்கை விவசாயம் பார்த்தீங்களா. அது ஒரு தோட்டம்.
எல்லாம் இயற்கையாக எடுத்தோம். பாருங்கள், அங்கே பாருங்கள், மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. மாடு மாடெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. எவ்வளோ ஷூட் பண்ண முடியுமோ அவ்வளோக்குள்ளே கேட்சப் பண்ணோம். இது வந்து நாங்குநேரி பக்கத்தில் உள்ளது பாருங்கள். வாழைத்தோட்டம், அந்த இயற்கை சார்ந்தது. மாமரம் பாருங்கள், வாழைத்தோட்டம்.